ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த கூடைங்கள்லாம் available இருக்குது. இது வந்து நவராத்திரி ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்குங்க. இதெல்லாம் ஒரு ரோல் கூடைங்க. இதில் ஒரு இருபத்தஞ்சு கூடை. அதே மாதிரி இதுவும் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். இது பூஜை கூடைங்க, பெரிய சைஸுங்க. இதுலேயும் ரெண்டு கூடை இருக்குது பாருங்கள். இது தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இது வந்து பேஸ் எட்டு இருக்கும் அகலத்தில், நீளம் வந்து பதினாறுங்க. அந்த அளவில் போடுற கூடை இது. இதில் இருபத்தஞ்சு கூடை இருக்குது பாருங்கள். கலர்ஸ் எல்லாம் கலர் கலராக இருக்கும். இது ஒவ்வொன்று ஒரு சிலது வந்து டீலக்ஸ் ஒயர், ஒரு சிலதெல்லாம் கிளாஸ் ஒயர், எல்லாமே கலந்து போட்டிருக்குது. ரொம்ப அழகான கலர்ஸில் இருக்குது பாருங்கள். எல்லாமே நல்லாயிருக்கும். இது வந்து மெட்டாலிக் ஒயர் பாருங்கள். இது டிரான்ஸ்பரண்ட் ஒயிட்டு, மெட்டாலிக் ஒயரு, அந்த மாதிரி கலர் கலராக இருக்கும். இதில் இருபத்தஞ்சு கூட இருக்கும். இது அளவுகள் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இதனுடைய அளவுகள்லாம் சொல்லியிருப்போம் நம்ம வீடியோவில். மறுபடியும் சொல்கிறேன் நான். இது வந்து அஞ்சு முக்கால் ஸ்கேல் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டான அளவில் இந்த பேஸ்கெட் வருங்க. ஹேண்டிலுக்கு வந்து நாலு அடி மூணு ஒயர் ஹேண்டிலுங்க. உள்ள ஒயர் வந்து ஒரு மூணு ஒயர் இன்சர்ட் பண்ணிக்கலாம். அந்த அளவில் இது போட்டோம்னா அழகாக இருக்கும். எல்லாமே கலர்ஸில் இருக்கும், கலர் கலராக இருக்குங்க. இது வந்து கிளாஸ் ஒயர் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். கிளாஸ் ஒயர் தனியாக தெரியும் பாருங்கள் உங்களுக்கு. எல்லா கலரும் கலந்த மாதிரி இருக்கும் இந்த கூடைங்க. இது பூஜை கூடை மூணு ஸ்டெப்ஸ் வர்ற மாதிரி போட்டிருப்பேன். குமிழ் வந்து ரெண்டு ஸ்டெப்ஸ் வர்ற மாதிரி, சென்டர் பாகம் ஒரு கலரு, இது ரெண்டுத்துக்கும் ஒரு கலர் போட்டு மேக் பண்ணியிருக்குது. இந்த ஹேண்டில் வந்து நம்ம நார்மல் not போடுவோம் இல்லைங்களா, பாக்ஸ் நாட்டு, அதில் போட்ட அதே மாதிரி இதில் போட்டிருக்கிறேன். இதனுடைய அளவுக்கெல்லாம் வந்து அடுத்த வீடியோவில் நான் சொல்லி போடுறேன். நான் வீடியோஸே போடலான்னு இருக்கிறேன். இது டைம் இல்லை நேற்று எடுக்க, அதனால் அப்படியே போட்டுட்டேன். கை கொஞ்சம் குணம் இருக்குது இப்போ தான். இது வந்து பீச் கலரும் வயலட்டுங்க. இது வந்து மாம்பழ மஞ்சளும் லைட் ப்ளூங்க. ரொம்ப அழகான கலர்ஸ் காம்பினேஷன் நல்லாயிருக்கும் இதுக்கு. இந்த கூடைங்க எல்லாமே available இருக்குது. தேவைப்படுறவங்க மொத்தமாக வாங்கிக்கணும், சரிங்களா? மொத்தமாக இந்த கொலு ஆர்டருக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இதுவும் வந்து ஒரு த்ரீ டேஸ் தான் இருக்கும். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து ஆர்டர்ஸு வாங்கிக்கிறவங்களும் இருப்பாங்க உடனே. அதனால் வந்து த்ரீ டேஸில் முடிஞ்சிருங்க. வேணுன்றவங்க முன்னாடியே புக் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் வந்து எல்லா கலரும் இருக்கும் பாருங்க. ரொம்ப அழகான கலர்ஸ் எல்லாம் காம்பினேஷன் கரெக்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் கூடைங்க. இது எல்லாமே ஒரு ரோல் கூடைங்க.
இதனோட ரேட்டெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து வாங்கிக்கணுன்ற எண்ணம் இருந்தால் மட்டும் வாட்ஸ்அப்பில் வந்து வாங்கி இது ரேட் கேட்டு வாங்கிக்கோங்க. இதுக்கெல்லாம் குமிழ் அடித்து கொடுப்பேன். இன்னும் அடிக்கலைங்க, குமிழ் அடிக்கணும். எல்லாத்துக்குமே குமிழ் அடித்து கொடுப்பேன். இந்த பூஜை கூடைங்களும் வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து இந்த பூசணிக்காய் கூடைங்களும் வேணுன்றவங்க available வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இது வந்து ஆர்டர் தான், வேணுன்றவங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். இது எல்லாமே available இருக்குது இந்த கூடைங்கள்லாம். இதில் ஒரு இருபத்தஞ்சு கூடை, இதில் ரெண்டு பூஜை கூடைங்க, அப்புறம் சில கூடைங்கள்லாம் இருக்குது. இன்னும் ரெண்டு ரோல் கூடைங்கள்லாம் இருக்குது. நான் அதெல்லாம் வீடியோஸ் போடுறேன். இது வேணுன்றவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. எல்லா கலர்ஸ்லேயும் கலந்துருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக பாருங்கள். வீடியோ எடுக்க எனக்கு கை கொஞ்சம் குணம் இருக்குது, கொஞ்சோண்டு இன்னும் கொஞ்சம் இருக்குது. அது முடிஞ்ச பிறகு தான் அடுத்து கூட நான் இது பண்ணுவேன். வேணுன்றவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.